ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ அம்புஜாக்ஷி அன்னை வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ அம்புஜாக்ஷி அன்னையே போற்றி போற்றி. அருளினால் ஆட்சி புரியும் ஸ்ரீ அம்புஜாக்ஷி அன்னையின் ஆசிகள் சத்தியயுக ஆன்மாக்களுக்கு பூரணமாய் உரித்தாகட்டும். காலம் என்பது பெரும் மாற்றங்களை இத்தருணத்தில் ஏற்பதினால் காலத்திற்குள் கட்டுப்பட்ட தேவியர்களாகிய அனைத்து சக்தி நிலைகளும் மாற்று கால அங்கத்தினில் பிரவேசிக்கின்றன. 5 ஆட்சி தெய்வங்களையும் ஆட்சி புரிகின்ற அகிலாண்டேஸ்வரியாகிய யாம் ஆதிபராசக்திக்கு உறுதுணையாவோம். ஆதிசக்திக்கு இணையாய் இயங்கிடுவோம். இப்பூ உலகினில் மனிதர்கள் யாவருமே கால அங்கத்திற்கு கட்டுண்டவர்களே. தேவியர்களும் காலத்திற்கு கட்டுண்டவர்களே. ஆதிபராசக்தியும் காலத்தின் அங்கமே. இயங்குபவை யாவுமே காலம் எனும் ஒரு கட்டிற்குள் அடங்கிவிடும். மகா காலேஸ்வரர் மாத்திரமே காலக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர். காலேஸ்வரரின் அம்சமாகிய ஸ்ரீ கால பைரவரும் இத்தருணத்தில் காலத்திற்குள் கட்டுண்டு மாற்று பணிகளை ஏற்றுள்ளார். மகா காலேஸ்வரர் மாத்திரமே இத்தருணத்தில் காலத்திற்கு அப்பாற்பட்டு நிலைக்கின்றார். ஒடுக்கம் என்பது எவ்விதம் நிகழ்கின்றது என்பது குறித்து அனைவரும் விஞ்ஞானமாகவும் மெய்ஞானமாகவும் அறிந்திருக்கும் இத்தருணத்தில் அதன் பலன்கள் குறித்தே யாம் எடுத்துரைப்போம். கலியுக மானுடர்கள் இத்தருணத்தில் பயனுறுத்துகின்ற அலைபேசி எனும் கருவியினை கொண்டே யாம் விளக்கம் நல்கிட முனைகின்றோம்.
உங்களது கருவியினை பயனுறுத்துகின்ற காரணத்தினால் அதில் நிறைந்துள்ள மின்சார எரிபொருள் என்பது வற்றத் துவங்கிவிடும். பயன்பாடு அதிகரித்தால் ஆற்றல்களும் விரைந்து வற்றிவிடும். அலைபேசியினை போன்ற ஓர் கருவியாகவே தேவியர்கள் செயல்புரிகின்றனர் என்றே உணரக்கடவது. உங்களது அலைபேசி எனும் கருவியின் எரிபொருள் என்பது குன்றினால் மீண்டும் எரிபொருளினை ஏற்று நிறைப்பது போன்று தேவியர்களும் தங்களது சக்தி நிலைகள் குன்றுகின்ற தருணத்தில் எதனின்று உதித்ததோ அதனுள் அடங்கி எரிபொருளினை பெற்றுக்கொண்டு மீண்டும் இயங்கத் துவங்கிடுவர். The mobile phones are to be recharged in two ways. One is with electric charge, another one is with magnetic charge, which is called money. Either of the one loses its energy, then it won't work. So, humans are efficient enough to manage the both. Sometimes they recharge the mobile phones by using the power bank, where they saved the electrical energy in advance. Same way, all female deities are saving their energy field through higher souls. Our power bank is Adipara Shakti, who is the main source point. The mobile phones are to be charged with electric energy. If there is no power, then no mobiles can be recharged. The main power is produced at a thermal station from where the electrical lines are transforming the electric energy to charge all your mobiles. The thermal stations also needs a different kind of energy to produce the electricity. At last, everything move towards the main source, which is called the origin point, where enormous atoms are produced by default.
The money, which is the wealth power, has been derived only from the excretion of soul atoms energy. Humans are also recharged by the higher souls with the electric and magnetic energy. To understand the process of fusion of goddesses, humans should raise their conscious level. Conscious improves due to deactivation of the sense organs. Human souls are now redirecting their life force energy to demolish the duplicate energy, which is also known as poisonous energy. Now, we, the goddesses, are merging into the origin, and the origin point is charging its own energy by the universe law of system. These mesmerizing actions are blossoming the true fragrance throughout the universe. மூலத்திலிருந்தே அனைத்தும் உதிக்கின்றது. எனினும் 108 சதுர்யுகங்களுக்கு ஒரு முறை மூலம் என்பதே புதுப்பிக்கப்படல் வேண்டும். மூலத்திலிருந்து உருவானவை மீண்டும் மூலத்தினில் ஒடுங்கினால் இருவேறு நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். ஒன்று, ஆற்றல்களை இழந்த அணுக்கள் யாவும் தங்களுடைய ஆற்றல்களை புதுப்பித்துக் கொள்ளும். மற்றொரு நிகழ்வு என்பது ஒன்றிணையும் அணுக்களின் காரணத்தினால் மூலம் என்பதே தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் என்பதாகும். காரணங்களை ஏற்றே ஒவ்வொரு காரியமும் நிகழ்கின்றது. தேவியர்களின் ஒடுக்கம் என்பது முழுமையடைய உள்ளது. தேவியர்கள் ஒடுங்குவதற்காகவே இப்பூமியில் அண்ணாமலையாரின் சன்னதியில் மகாயாகமும் நிகழ்த்தப்பட்டது. அத்தருணம் முதல் ஈராண்டு காலமாக ஒடுங்கிய சக்தியானவர் இத்தருணத்தில் மூலத்தினையே மாற்றி அமைத்திடுவார் என்றுணர்க.
ஆதிபராசக்தியே மூலமாகவும் பிந்துவாகவும் நிலைக்கின்றார். இத்தருணத்தில் பிந்துவாகிய மூலமே ஒடுங்குகின்றது எனில் உணர்வது யாது? ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொண்டிருக்கும் அகத்தியரின் அன்பு சீடர்களே, அம்புஜாட்சியாகிய யாம் ஆதிசக்தியோடு இன்றைய தருணம் பூரண ஒடுக்கம் கண்டிடுவோம். யாம் ஒடுங்கினால் அனைத்து தேவியரின் ஒடுக்கமும் நிறைவுற்றது என்றே பொருள்படும். ஸ்ரீ சண்டிமா தேவி எமது வருகைக்கே காத்துள்ளார். நாளைய தினம் சண்டிமா தேவியானவர் மீண்டும் ஒருமுறை அனைத்து தேவியர்களின் ஒடுக்கமும் நிகழ்ந்தேறியதனை உறுதி செய்த பின்னர் பெருத்த ஆகிருதிகளை ஏற்று பிந்துவில் ஒடுங்குவார். ஸ்ரீ அம்புஜாட்சியாகிய எமது ஒடுக்கம் என்பது வீரியம் வாய்ந்ததே. இறுதியில் ஒடுங்கும் காமாட்சி தேவியோ பிந்து எனும் மூலமாகிய ஆதி பராசக்தியினையே கரைத்து விண்ணேற்றிடுவார். இதன் மூலம் அறிவது யாது? காலத்தினால் உருவாகும் பெரும் மாற்றங்கள் யாவும் தங்களது ஆற்றல்களை புதுப்பித்து கொள்ளவே முயன்றிடும். ஆற்றல்கள் புதுப்பிக்கப்படும் நிகழ்வுகளே இத்தருணத்தில் நிகழ்கின்றது. உணர்வுகளோடு ஒன்றியவர்களால் தங்களது ஆன்மாவும் உயிரும் புதுப்பிக்கப்படுவதனை உணர்ந்திட இயலும். ஸ்ரீ அம்புஜாட்சியாகிய எமது ஒடுக்கம் என்பது உங்களது சிரசினில் எச்செயலாற்றும் என்றுமே அறிய கடவது. எமது ஆற்றல்கள் என்பது மூல அணுசக்தியிலிருந்து எரிபொருளை ஏற்று அருளுவது ஒன்றே. மூலத்தின் மூலமாய் விளங்கும் ஆதிபராசக்தியின் ஆற்றல்களை ஏற்று அருள்வதினால் எமது தன்மை என்பது உங்களது சிரசினில் கலப்புறுவதனை அனைவரும் உணர்ந்திடலாம். எமது ஆற்றல்கள் மூல மைய வெற்றிடங்களை நாடியே பயணிக்கும். யாமே ஆதிபராசக்தியின் அதிவீரிய சூன்ய ஒளி ஆற்றல் ஆவோம். எமது ஆற்றல் பெருக்கத்தின் மூலம் அனைவருமே வீரியமான எழுச்சி கொண்ட வித்துக்களாய் மலர்ந்திடுவர். உங்களது சிரசினில் ஒளி பெருகுவதனையும் அனைத்திலிருந்தும் ஒடுங்கும் தன்மை அதிகரிப்பதனையும் உணர்ந்திடலாம். ஐம்புலன்களையும் ஆட்சி புரிபவள் யாமே எனும் காரணத்தினால் இத்தருணம் முதல் உங்களது ஐம்புலன்களும் எளிதாய் ஒடுங்க காணலாம். உணர்ந்து உய்வுற ஸ்ரீ அம்புஜாட்சியின் அருள் நிறைந்த ஆசிகள்.